அதாவது தீமை தான் வலியது. தீமைனா எது அப்படின்னா அதை பார்த்து நம்ம பயப்படணும். அதோட வந்து நம்ம போரிட்டுலாம் ஜெயிக்கவே முடியாது. தீமை தீமையை தருகிற விஷயங்கள் தான் தீமை. அப்படின்னா எது அப்படின்னா இப்போ வந்து சோறு இதெல்லாம் தீமையை நோயை தரக்கூடியது. அப்போ நோயை பார்த்து நம்ம பயப்படணும். மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, நோயை தருகிற செயல்களை உணவுகளை சாப்பிட்டுட்டு நோயை பார்த்து எனக்கு பயம் இல்லை, அதை நான் ஒழிச்சு கட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் அதற்கான ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க. நோயை நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் பாருங்கள், ஏன்னா அது வந்து தீமை, நோய்ங்கிறது ஒரு தீமை. அப்போது நோயை தருகிற விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் அவங்க போராடுறாங்க. நோயை ஒழிச்சு கட்டுறேன் பாரு. நோய் எதனால் வருது அப்படின்னா அந்த சோறு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரி உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் நோய் வருது. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால தான் நோய் வருது. அப்போ நோயை பார்த்து நீ பயப்படணும். நோய்ங்கிற ஒரு தீமை, தீமை தான் வலியது. நோயை உன்னால் ஜெயிக்க முடியாது. உன் தோல்வியை ஒத்துக்கோ. அப்படிலாம் இல்லாமல் நான் நான் உங்க ஒத்துக்க மாட்டோம், தீமையை நாங்கள் வீழ்த்தியே தீர்வோம், தீமையை விட மனிதர்கள் நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களாக ஆராய்ச்சி ஏன் பண்ணுறாங்க? நோய்களை ஒழிப்பதற்காக ஏன் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா தீமை தீமை தான் வலியது, அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. தீமை இது வந்து எங்களை விட வலிமை குறைந்தது தான், நாங்கள் அதை ஜெயிச்சு காட்டுறோம். மனிதர்களே நீங்கள் பா நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்காக. நீங்கள் உங்கள் விருப்பம் போல் உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை நல்லா சாப்பிடுங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை நல்லா சாப்பிடுங்க, இதெல்லாம் நோய்களை தரும். இருந்தாலும் அந்த இதெல்லாம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு நோய்கள் வருதா, அதை நாங்கள் குணப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீமையை பார்த்து பயப்பட மாட்டேன்றாங்க. தீமை தான் வலியது, நோய் தான் வலியது. நோய்களை தருகிற அந்த உணவுகள் இருக்கு பாருங்க, அதுதான் வலியது. நோய்களை தருகிற உணவுகள் எது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பிரியாணி, அதான் வலிமையானது. ஏன்னா அது உங்களை பயங்கரமாக அடிமைப்படுத்தும். நீங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வரும். அந்த நோயை நோயை வந்து உங்களால் குணப்படுத்தவே முடியாது. நான் குணப்படுத்தி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மருத்துவ மருத்துவர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. மருந்துகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, தடுப்பூசிகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. எல்லா நோய்களுக்கும் இந்த உணவுகள் தான் காரணம். அப்போ இந்த உணவுகள் என்பது ஒரு தீமை. இந்த தீமையா நீ அதை பார்த்து ஒதுங்கிரு, இதெல்லாம் தீய உணவு அப்படின்னு அதை பார்த்து ஒதுங்கிடு. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதெல்லாம் தீமை, இதை விட்டு வெளியே விலகிடு. நீ என்ன சொல்கிற அப்படின்னா தீமையை பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம், அந்த உணவை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், அரிசியை பார்த்து பயப்பட மாட்டேன், சோறை பார்த்து பயப்பட மாட்டோம், மாமிசத்தை பார்த்து பயப்பட மாட்டோம், அதுவாக நாங்களாக ஒரு கை பார்த்துடுறோம், நாங்கள் தான் வலியவர்கள், மனிதர்கள் தான் வலியவர்கள். அப்போ அதுக்கு தான் நாங்கள் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கோம், மருத்துவராக இருக்கோம். மருத்துவராகி ஆராய்ச்சி பண்ணி அந்த நோய்களை நாங்கள் தோற்கடிக்க தோற்கடிக்க போகிறோம். அந்த சோறு சாப்பிட்றதுனால வர நோய்களை நாங்கள் தோற்கடிக்க போகிறோம். அந்த நோய்களுக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் சோறு சாப்பிடாம இருக்க மாட்டோம். நோய்களை தருகிற உணவு, நோய்களுக்கு பயந்துக்கிட்டு நோய்களை தருகிற உணவுகளை நாங்கள் சாப்பிடாம இருக்க மாட்டோம். நாங்கள் ஒன்றும் பயந்தாங்கொல்லிகள் கிடையாது. நாங்கள் இப்போ ஆஃப்டர் ஆல் இந்த அரிசியை பார்த்து பயப்படுவோமா? இந்த கோதுமையை பார்த்து நாங்கள் பயப்படுவோமா? மாமிசத்தை பார்த்து நாங்கள் பயப்படுவோமா? நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் தைரியசாலிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீமையை பார்த்து பயப்பட மாட்டேங்கிறாங்க. ரோட்டில் வந்து நாங்கள் ரோட்டில் போவோம், கார்களில் போவோம், விபத்துலாம் விபத்தை பார்த்து பயப்பட மாட்டோம், சாவை பார்த்து பயப்பட மாட்டோம். காருங்கிறது மரணத்தை தரக்கூடியது, வாகனங்கள் என்பது மரண மரணத்தை தரக்கூடியது, சாலையில் வாகன வாகனங்களில் பயணிப்பது என்பது மரணத்தை தரக்கூடியது. அப்போ அந்த வாகனம் என்பது மரணத்தை தரக்கூடிய அந்த வாகனம் என்பது அது ஒரு தீமை. அதை பார்த்து நீ பயப்படணும். எனக்கு பயம் கிடையாது, தீமையை வந்து தீமை தான் வெல்லும் அப்படின்னு சொல்ல, தீமை தான் வலியதுன்னு ஒரு பாட்டு கூட உண்டு. அப்போ தீமையை தரக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது வலிமையானது. அப்போ நீ ஒத்துக்கோ, நீ பயப்படு முதல்ல, அது வேண்டாம், அதை விட்டுட்டு வந்துடு. அதோட போராடி உன்னால் ஜெயிக்க முடியாது. தீமை தான் கடைசியில் ஜெயிக்கும். இப்போ போர் போரிட்டாங்க, ஆயுதங்களை ஏந்தி வாள் கத்தி ஈட்டி துப்பாக்கின்னு சண்டை போட்டாங்க. அந்த துப்பாக்கிங்கிறது அது துப்பாக்கி, வாள், ஈட்டி, கத்தி இதெல்லாம் வலிமையானது. அது தீமையை தரக்கூடியது, மரணத்தை தரக்கூடியது. இல்லை நான் அதை பார்த்து பயப்பட மாட்டேன், அந்த வாளை பார்த்து, ஆஃப்டர் அந்த வாளை பார்த்து நாங்கள் பயப்படுவோமா, துப்பாக்கியை பார்த்து நாங்கள் பயப்படுவோமா? நாங்கள் சண்டை போட தான் செய்வோம். அதுக்காக நீங்கள் சண்டையை நிறுத்திடாதீங்க. நாங்கள் உங்களுக்காக புல்லட் ப்ரூஃபெல்லாம் தயாரிக்கிறோம், நீங்கள் சண்டை போடாதீங்க. நீங்களே சண்டை போட வேண்டிய தேவையில்லை, எல்லாத்தையும் இயந்திரங்களே சண்டை போடும். நீங்கள் அதுக்காக சண்டையை மட்டும் நிறுத்திடாதீங்க. இயந்திரங்கள் மூலமாகவே, தானியங்கி இயந்திரங்கள் மூலமாகவே குறிப்பார்த்து இலக்கை நோக்கி அடைக்கிற, இலக்கை நோக்கி அடைந்து வெற்றியை தருகிற, வெடிக்கிற, எதிரிகளை வீழ்த்துகிற வசதிகளை நம்ம கண்டுபிடிப்போம். அதுக்காக போரை நிறுத்திடாதீங்க, நீங்கள் பயப்படாமல் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தீமையை தருகிற அந்த ஆயுதங்கள் இருக்குல்ல, அதை பார்த்து இவங்க பயப்பட மாட்டேன்றாங்க. பயப்படாத மாதிரி அப்போ நீ பயப்படு, நீ அதான் உண்மை. பயந்து அதை முதல்ல விட்டுட்டு வந்துரு, அது கூடலாம் நீ ஜெயிக்க முடியாது, கடைசியில் நீ தான் செத்து போவ. இப்படி மனிதர்கள் வந்து தீமையை பார்த்து பயப்பட மாட்டேன்றாங்க, அழிவை பார்த்து பயப்பட மாட்டேன்றாங்க. அழிவு தான் ஜெயிக்கும், அழிவை தருகிற காரணிகள் தான் ஜெயிக்கும், அழிவை தருகிற காரணிகள் தான் ஜெயிக்கும். நீ அதோட போய் போரிடாத, போரிட்டு நீ ஒன்றுமே சாதிக்க முடியாது. அப்போ நோய்களை தருகிற க விஷயங்கள், அது மாதிரி நோய்களை உருவாக்குகிற இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறை. இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் நம்ம பாருங்கள், ஒரு சோம்பேறித்தனமாக உறவுகளை யார்கிட்டையும் மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு ஆசையே இல்லாமல் ஒரு யோசிச்சு யோசித்து பேசிக்கிட்டு ஆசையே இல்லாமல் தனிமையில் ஏன் இந்த மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு ஒரு வாழ்கிற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை விட்டு இந்த வாழ்க்கையை பார்த்து நீ பயப்படு, இது தேவையில்லை, இதெல்லாம் தீமை, இது தீயவை தரு, நம்மளை சோம்பேறியாளாக்கக்கூடியது, நோய்களை நோயாளிகளாக மாற்றக்கூடியது. இதை பார்த்து நீ பயப்படு, இதெல்லாம் தீமை. தீமையை பார்த்து, அழிவை பார்த்து நீ பயப்படு. ஆரோக்கியத்தை தராத இந்த விஷயத்தை பார்த்து, மகிழ்ச்சியை தராத இந்த வாழ்க்கையை பார்த்து நீ பயப்படு. இந்த இயந்திர அறிவியல் உலகம் உனக்கு மகிழ்ச்சி தரல, அன்பு பாசங்கிறது இல்லாமல் போச்சு. அப்போ இதை பார்த்து பயப்படு, நீ பயந்துக்கிட்டு விட்டுட்டு வந்துரு. நீ என்ன பண்ணுற, இந்த இயந்திர அறிவியல் உலகிலையும் எங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படிங்கிறக்காக நீ அதோட போய் போரிட்டுக்கிட்டு இருக்க. தீமையை தீமையை ஜெயிக்க முடியும், இது தீயதுன்னு சொல்லி பயந்து போகாதீங்க, இங்கேயும் நம்மளால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு அடிமையாகி, அந்த அடிமைத்தனம் தான் நமக்கு எதிரி. தீயதை விட நம்ம போராடுறோம் பாருங்க, எதுக்கு? நம்ம அடிமைத்தனம், நம்ம அடிமையாயிட்டோம். வாகனங்களில் போகிறதுக்கு, இந்த நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றதுக்கு, சண்டை போடுவதற்கு நாம் அடிமையாகிட்டோம். அழிவுகளை அழிவுகளை ஏற்படுத்துகிற விஷயங்களுக்கு நாம் அடிமையாயிட்டோம்.
அடிமையாயிட்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடாமல் அழிவுகளை அழிவுகள் ஏற்படாமல் நான் பார்த்துப்பேன், அழிவுகளை என்னால் வீழ்த்த முடியும், தீமையை என்னால் வீழ்த்த முடியும்னு அதோட போரிட்டு இருக்க. நீ ஒத்துக்கோ முதல்ல, உன்னால் முடியாது, அதுலேருந்து விடுபட்டு வந்துரு. தீய அழிவை தருகிற இந்த காரணிகளிடமிருந்து, இந்த உணவு நோயை தருகிற உணவுகளிடமிருந்து விடுபட்டு வந்துவிடு. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் இருக்குது உனக்கு. சாப்பிட்ற உணவு உணவை சாப்பிட்டாலே நோய் வரும் அப்படின்னா, எந்த உணவை சாப்பிட்டாலும் நோய் வரும் அப்படின்னா சரி பரவாயில்ல, அப்போ நீ வந்து ஆனால் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் இருக்குது, அதை விட்டுட்டு நோயை தருகிற உணவுகளை ஏன் சாப்பிட்ற? பாதுகாப்பாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குது, அதை விட்டுட்டு எதுக்கு அழிவை தருகிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏன் வாழ்கிறாய்? அப்போ அதுதான் இயறு ஒன்று இருக்குல்ல, அப்புறம் பாதுகாப்பாக வாழ்றதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கும்போது நீ ஏன்பா சண்டை போடுற? நீ ஏன்பா நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்ற? அப்புறம் நோய் வந்து அதோட ஏன் போராடிட்டு இருக்க? தேவையில்லாத போராட்டம் அது. ஒத்துக்கோ முதல்ல, உன்னால் முடியாதுங்கிறத ஒத்துக்கோ, நோய்களை உன்னால் குணப்படுத்த முடியாதுங்கிறத ஒத்துக்கோ. பாருங்கள், இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க, பயங்கர ஆராய்ச்சி, ஆ எவ்வளோ ஆராய்ச்சியெல்லாம் இருக்குது, ஆனால் பாருங்கள் நோயை குணப்படுத்த முடியல. அப்போ என்ன முடியலைன்னா என்ன, முடியுங்கிற அந்த நம்பிக்கையை விட்டுரு. முதல்ல வந்து உன் தோல்வியை ஒத்துக்கோ. ஒத்துட்டு அழிவை உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, தீமையை உன்னால் ஜெயிக்க முடியாது, உன்னை தோல்வி பாதுகாப்பாக வாழணுங்கிறதுக்கு உனக்கு இருக்குது ஏற்கனவே. பாது நோய்களை தராத உணவுகள் இருக்குது, பாதுகாப்பாக விபத்து இல்லாத ஒரு வாழ்க்கை, குற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஆபத்துகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குது. அதை நோக்கி அங்கே போயிடு நீ. அதுதான் நீ அழிவை வெற்றி கொள்வதற்கான வழி. நோயை வெற்றி கொள்ள வேண்டுமா? நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுவதற்கு பதிலாக ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடு, அப்போ தான் நோயை வெற்றி கொள்ள முடியும். அதனால் நான் நெருப்பில் வந்து நெருப்பை பற்ற வச்சுப்பேன், நான் எரிய மாட்டேன் அப்படின்னா எப்படி? நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டா உனக்கு நோய் வரதான் செய்யும். அதனால் இயற் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடு, அப்போ தான் நோய்களை ஜெயிக்க முடியும். நோய்களை ஜெயிக்கணும்னு நீ ஏன் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க? தேவையே இல்லை. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடு. எது ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் எதுன்னு தெரிஞ்சால் நாங்கள் சாப்பிட மாட்டோமா? அது தெரியாமல் தானே நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்பி தான் அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லது செய்யும் நம்பி தான் மனிதர்கள் வந்து அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன், பால் இதெல்லாம் ஏன் சாப்பிட்றாங்க? இதெல்லாம் ஆரோக்கியத்தை தரும்னு நம்புகிறாங்க. மனிதர்களுக்கு தெரியல எது ஆரோக்கியத்தை தர ஒரு உணவுகள்னு தெரியல. அதனால தான் இந்த மாதிரி அதில் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் இப்போ கண்டுபிடிச்சாச்சு எது மனித உணவுகள், ஆரோக்கியத்தை தருகிற மனித உணவுகள் எது, மனிதர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள், இயற்கை அனுமதித்த உணவுகள் என்பது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இலை தழைகள். இதுதான் மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு. இதுதான் மனிதர்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. பச்சையாகவே வேக வச்சோ சாப்பிடு, தப்பு இல்லை. பச்சையாக சாப்பிட முடியாத கருணக்கிழங்கு இதெல்லாம் வேக வச்சு சாப்பிடு. அந்த மாதிரி இதுதான் வந்து இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல. இதை தெ தெரிஞ்சுக்கிறக்காக தான் மக்கள் போராடுறாங்க தவிர ஒன்றும் தெரிஞ்சுக்கா தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அழிவை தருகிற விஷயங்களோடு அவங்க ஒன்றும் உற வச்சிக்கல, அதை சாப்பிடல. அதனால் மனிதர்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் சொல்லிட்டேன்ல, நான் சொல்லிட்டேன், கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன், நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவுகள் மனித உணவுகள் என்பதை கண்டுபிடித்த முதல் நபராக நான் இருந்து இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனால் இதை சாப்பிடுவதன் மூலமாக உங்களுக்கு நோய்களை நோய்களே இல்லாத ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். நோய்களோட போராட வேண்டிய அவசியம் இல்லை. நோய்களிடம் உங்கள் தோல்வியை ஒத்துக்கிட்டு நோய்களை தராத அந்த ஆரோக்கியத்தை தருகிற அந்த உணவுகளை சாப்பிடுங்கள்.